மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைய செய்தியை வந்து ஒரு சோகமான செய்தியோட இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மழை பெய்யுதுல கிட்டத்தட்ட 31 பேருக்கிட்ட உயிரிழந்திருக்காங்களா அந்த மழையினால மட்டும்.
ஆமா. அட பாவத்தே, எப்படி?
எல்லாம் அந்த மக்களுடைய கவனக்குறைவு, விபத்துகள் இப்படி ஏற்படுறதுனால.
இங்க பாருங்க, மக்களோட கவனக்குறைவுலாம் ஒன்றும் கிடையாதுங்க, உங்க ஆட்சியோட கவனக்குறைவுன்னு சொல்லுங்க.
என்னங்க நாங்க என்னங்க பண்ண முடியும்? மழை பெஞ்சாலும் ஆட்சியை குறை சொல்றீங்களே, கொஞ்சமாவது நியாயம் இருக்கா?
இங்க மழை பெய்ய போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த டைம்ல மழை வரும்ன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நீங்க என்ன பண்ணீங்க, உங்க ஆட்சி என்ன பண்ணுச்சுன்றது முதல் கேள்வி இல்ல. 4 வருஷத்துக்கு மேல பார்த்தாச்சு, இன்னுமே கூட மக்களோட கவனக்குறைவு மக்களோட கவனக்குறைவுனா எப்படிங்க?
எங்க மழை வந்து வரும் அப்படின்னு கணிச்சது ஒரு காலகட்டம். அதுக்கு முன்னாடியே மழை வந்து எங்களை ஏமாத்திருச்சு. எங்க ஆட்சியை குறை சொல்லணும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம இந்த இயற்கையே பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம போன தடவையே ஒரு நிறைய தடவை சொல்லிட்டோம். அந்த மாதிரி என்னன்னா இந்த இயற்கைக்கு எங்க ஆட்சி பிடிக்கல. தமிழ்நாட்டுல ஒரு நல்லாட்சி நடக்குது, பொறுக்க மாட்டாம இயற்கையும் மழையை வந்து இப்படி பெஞ்சு கொடுத்து எங்க ஆட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துது அப்படிங்கிறதா சொல்லணும்.
நல்லாட்சியா இருந்தா இயற்கை வாழ்த்தும், இப்படி இருந்தா என்ன பண்ணும்?
அடுத்த செய்தி என்ன? எங்க ஆட்சியை பத்தி குறை சொல்றதுக்கு 1008 வச்சிருப்பீங்க, சொல்லுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
நடக்கிறத சொன்னா குறையாங்க.
சொல்லுங்க.
இந்த மழை காலம் வந்துருச்சு, மழை தண்ணியெல்லாம் எங்கேயுமே போக மாட்டுது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே தான் இருக்கு.
ஆமா
கண் துடைக்கணுன்றதுக்காக மேயர் பிரியா அவங்களும் சேகர் பாபு அவரும் போய் ஆய்வு பண்ணியிருக்காங்களாமா.
ஆமா.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம், மழை பெஞ்சா தண்ணியே நிக்காது, டக்குன்னு போயிடும், வடிகாலெல்லாம் சீரமைச்சிருக்கோன்றாங்க. புளியந்தோப்பு போய் பாருங்க, இன்ன வரைக்கும் நாறிக்கிட்டு கிடக்குங்க.
ஏங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தண்ணி தேங்கி இருக்குன்னு நீங்க தான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. அப்படி குற்றச்சாட்டை முன்வைக்கும் பொழுது நாங்க என்ன பண்ணணும்? எங்க கட்சிக்காரங்க போய் ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணாலும் தப்பு, ஆய்வு பண்ணலனாலும் தப்புன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? ஒரு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்குங்க. நீங்க இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியாளர்கள் எங்களை மாதிரி கிடைக்கவே மாட்டாங்க. 2026ல பாருங்களேன், நாங்க திரும்ப ஆட்சிக்கு வந்து இப்படிப்பட்ட பொய் குற்றச்சாட்டு வைக்கிறவங்க எல்லாம் உள்ள தூக்கி போடலான்னு இருக்கோம்.
2026ல நீங்களே பாருங்க, யாரு ஆட்சியில இருக்க போறா, யாரு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட போறான்னு.
நேத்து இதே மாதிரி பாலவாக்கத்துல ஒரு ரோடு போட்டிருக்காங்க. என்னன்னா மக்களுக்கு என்ன நடக்கிறதுக்கு ரோடு தானே தேவைப்படுது. அது ரோடு கொடுக்க போனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மழை பெய்யுது இப்போ ரோடு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரோடு போட வேண்டாம்னு அங்க இருக்கிற மக்களே சொல்லிட்டாங்க.
ஆமா,
இப்ப நாங்க போட்டாலும் தப்பு, போடாட்டியும் தப்பு, இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
ஏங்க கொஞ்சமாவது யோசனையோட பண்ண வேண்டாம் தானே? வெயில் காலத்துல செய்ய வேண்டியதெல்லாம் மழை காலத்துல செய்யறீங்க. மழை பெய்யும் போது ரோடு போட்டா என்ன ஆகும்? தண்ணியில அரிச்சுக்கிட்டு ஓடும். அதுக்காக மக்கள் சொல்றாங்க இதெல்லாம் மே ஜூன்ல பண்ண வேண்டியது, நீங்க நவம்பர் அக்டோபர் நவம்பர்ல பண்றீங்க. எப்படிங்க மக்கள் ஒத்துப்பாங்க?
கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க, என்ன பண்ண?
கொஞ்சம் லேட் ஆகல, ரொம்ப லேட்டு. இன்னும் ஒரு 6 மாசம் பொறுத்திருந்தீங்கன்னா ஆட்சியே முடிஞ்சு ஓடி இருக்குங்க.
சரி, எங்க கூட்டணி கட்சியை பாத்தீங்களா? Selva perunthagai அவர்கள் இன்னைக்கு வந்து, அதாவது அவர் வந்து நேத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதாவது இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து வைக்கிறதுக்கு என்ன கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி அவலாதி சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, செய்தியாளர்கள் இதை போய் இவர்கிட்ட கேட்கறாங்க, Durai Murugan கிட்ட.
ம்
Durai Murugan அவர்கள் என்ன சொன்னாரு, கூட்டணியில இருந்துகிட்டு இப்படி பேசுறாரு, அவர் பேசுறது எங்களுக்கு வருத்தம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. வேற எதுவும் சொல்லல.
ம்
Durai Murugan அவர்கள் கடந்த காலங்களில் எப்படி எல்லாம் பேசுவாருன்னு தெரியும். இப்ப அவர் அவர் ரேஞ்சுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து கூட்டணி கட்சியில இருக்காங்களே, அவங்க மனசு சங்கடப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் பேசுனது வருத்தம் அளிக்குது அப்படிங்கிற மட்டும் தான் சொன்னாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவர் பேசுறதுதான் எனக்கு வருத்தம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் சண்டை போடுவாங்கல்ல, ஏய் நீ என் கண்ணை குத்திட்ட, நான் உன் கண்ணை குத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ற டைலாக்கே அவர் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்காருங்க.
ம்
என்னங்க பண்றது?
நீங்க இப்படி பேசுறது எங்க எல்லாருக்கும் தாங்க வருத்தம் அளிக்குது. எப்படா ஆட்சி முடியும்னு காத்து கிடக்குறோம்.
அப்படியா? எங்க ஆட்சி முடிவுக்கு வரணும் தான் உங்களோட ஆசையா? உங்களோட ஆசை நிராசையா போகும். அதை வந்து நான் இப்ப சொல்லிக்கிறேன்.
எப்பா சரி அதை விடுங்க.
ம்.
இந்த 10வது 12வது இந்த பப்ளிக் எக்ஸாம்லாம் நடக்கும்ல, அது எப்போ நடக்க போகுது அப்படின்றத இப்ப தேர்தல் வேற வரப்போகுது, அதனால ரொம்ப தள்ள முடியாதுன்றதுனால இந்த பிப்ரவரி மார்ச் ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா. ஆ. ம். ம்.
அதுக்கான அட்டவணையை நவம்பர் 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவோம் இருக்காங்க.
ஆமா ஆமா. இப்ப இருந்தே பாத்தீங்க அப்படின்னா அந்த தேர்வு பயத்தை மாணவர்கள் மத்தியில புகுத்த பாக்குறாங்க. எங்களை மாதிரி கட்சிக்காரங்களுக்கெல்லாம் என்னாச்சு, தேர்தல் பயம் வந்துருச்சு, மாணவர்களுக்கு தேர்வு பயம் வந்துருச்சு.
ம் உங்க அன்பில் மகேஷ் வந்து அரசு பள்ளி மாணவர்கள்லாம் ஆஹோன் இருக்காங்க ஓஹோன் இருக்காங்கன்றாரே, அப்புறம் என்னத்துக்கு பயம்?
ம். ஏங்க நீங்களும் 10th 12th படிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. நம்ம அந்த 10th படிக்க ஆரம்பிச்சாலே எப்படியெல்லாம் நம்மளுக்கு பயம் காட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? அதாவது நிறைய பேர் 10th வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க யாராவது வந்துட்டாங்கன்னு வைங்களேன், டிவியை கட் பண்றதா இருக்கட்டும், அவங்க பண்ற அட்டூழியங்களுக்கெல்லாம் அளவே இல்லை.
ம்
அந்த அளவுக்கு அவங்கள ப்ரெஷரை ஏத்துவாங்க. அந்த மாதிரி யாரும் மாணவர்களுக்கு அந்த அழுத்தங்களை கொடுக்காமல் நீங்க நல்லபடியா பரீட்சை எழுதுங்க, நல்ல மார்க் வரும் அப்படின்னு நம்பிக்கையை மட்டும் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்க நல்லபடியா மார்க் வாங்க அப்படிங்கிறத நாங்களும் நம்ம அரசு மாதிரியே முன்கூட்டியே சொல்லிக்கிறோம்.
ம்
உங்க பிள்ளைங்க கிட்ட நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுங்க.
மாணவர்களை ஊக்குவிக்கிறதுமா பேசுனீங்க, அது என்ன நாங்களும் எங்க அரசுன்றீங்க?
ம்.
உங்களோட போங்கு தாங்க, நான் கிளம்புறேன் போங்க.
சரி போயிட்டு வாங்க. சித்தப்பா, கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிருச்சு.
ம். சொல்லுப்பா. ஆமாப்பா.
அவர் வந்து பார்த்தோன்னா எப்ப கரூருக்கு வருவாரு, எப்ப கரூருக்கு வருவாருன்னு எல்லாருமே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எப்பதான் கரூருக்கு வரப்போறாரு?
இல்லப்பா, வரமாட்டாருப்பா.
ஏன்?
ஆமாப்பா. கரூர் வந்து இன்னொரு அசம்பாவிதம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க தலைவர் வந்து வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்து பாதிக்கப்பட்டவங்கள வந்து ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு.
இது என்ன, இப்ப தேர்தல் நடக்கும், மக்கள்லாம் ஓட்டு போடணும்.
ம். ஆமா.
ஓட்டு போடுறதுக்கு அவங்கவுங்க பூத்துக்கு போவாங்களா, இல்ல இவரோட வீட்டுக்கு வந்து இவருக்கு வீட்டுல வந்து ஓட்டு போட்டு போவாங்களா?
இல்ல, அது ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஆலோசனை? கொஞ்சமாவது என்ன சொல்றது, ஒரு அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத திட்டமிடணும். விஜய் அவர்கள் வந்து மற்ற விஷயத்தெல்லாம் திட்டமிடுறாரு.
ஆமா.
இப்ப என்னன்னா, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் மேல வந்து கொஞ்சம் அதிருப்தியில இருக்காராம்.
ம்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா மேல அதிருப்தியில இருக்காரு, நிறைய கட்சிக்காரங்க மேல அதிருப்தியில இருக்காருன்னு சொல்லப்படுறாங்க.
ஏம்பா, அப்படியெல்லாம் இல்லப்பா. நீ உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதப்பா.
இல்ல அவங்களெல்லாம் மாத்த போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பொழுது கட்சி சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் கரெக்டா பாக்குறாங்க. சின்னம்லாம் கேட்கறது, சின்னத்துக்கு இந்த சின்னம் வேணும், ஆட்டோ சின்னம் வேணும், சைக்கிள் சின்னம் வேணும், விசில் சின்னம் வேணும் இப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், இதெல்லாமே கரெக்டா பண்றாங்க.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி மக்களை சந்திச்சாதானே ஓட்டு கிடைக்கும். அதுக்கான ஏற்பாடுகளை கொஞ்சம் கரெக்டா பார்க்க சொல்லுங்க.
அப்போ மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது இல்லப்பா, அதனால தான்ப்பா.
ம். சரி சரி சரி, வேற என்ன விஷயம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க. விஜய் அவர்களை பத்தி நம்ம இன்னொரு எபிசோட்ல நல்லா ஃபுல்லாவே பேசுவோம்.
ஆமாப்பா.
இப்போ அவர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளுமே அவரை செய்திகள்லாம் வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருவோம். வேற செய்தி இருந்தா சொல்லுங்க.
மது பிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு சோகமான செய்திப்பா.
ஆமா, மருதுப்பிரியர்களுக்கு சோகமான செய்தியா?
ஆமாப்பா.
அவங்களுக்கு எல்லாமே சந்தோஷமான செய்தியா தானே வரும் எங்க ஆட்சியில. என்ன சோகமான செய்தி?
அப்படி இல்லைப்பா, 3 நாள் வந்து லீவுப்பா மதுக்கடைகள்.
3 நாள் லீவா? எதுக்கு எதுக்கு?
எதுக்குன்னா அந்த முத்துராமலிங்க தேவர் இருக்கார்ல, அவரோட குரு பூஜை வருது.
ஆமா, ஓ, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை நடக்க இருக்கு.
ஆமா. அதையொட்டி 3 நாள் வந்து ராமநாதபுரம் அந்த சில மாவட்டங்கள்லாம் விடுமுறை அறிவிக்க உள்ளாங்க.
ஆ ஆ அப்படியா? அதான் அங்க ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படாம இருக்கணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்படி பண்றாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆமாப்பா.
நல்ல விஷயம்தான்ப்பா. அதாவது மதுக்கடைகளுக்கு எப்போ லீவ் விடுவாங்க, ஒட்டுமொத்தமும் மதுக்கடைகளையே பூட்டுவோம், மதுக்கடைகளே திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 2016 நாங்க வந்து வாக்குறுதி கொடுத்தோம்.
ஆமா.
அப்பவே எங்களை ஆட்சியில் அமர்த்தியிருந்தாங்க அப்படின்னா இப்படி ஒரு சில நாட்களுக்கு மட்டும் மதுக்கடையில மூட வேண்டிய சூழல் வந்திருக்காது.
ம்.
எங்களை வந்து அப்போ ஓட்டு போடாம விட்டுட்டாங்க. 2021 நாங்க வேற வாக்குறுதி கொடுத்துட்டோம். சரி, இப்படி பொதுவான செய்திகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, அரசியல் செய்தி ஏதாவது வச்சிருக்கியா?
ம். இருக்குப்பா, அதெல்லாம் நிறைய இருக்குப்பா.
சரி சொல்லு, என்னன்னு கேட்போம்.
ராமதாஸ் இருக்கார்ல, அவரோட மகன் கூட சில சில வாய்க்கா தகராறுலாம் இருந்தது.
ஆமா ஆமா
இப்போ என்னாச்சுன்னா அவரோட பொண்ணை வந்து முன்னிலைப்படுத்திட்டாரு.
ஆமா, அவங்களுக்கு ஏதோ செயல் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஸ்ரீகாந்தின்னு சொல்லிட்டு அவரோட மகள் இருக்காங்க.
ஆமா
அவங்கள வந்து இப்போ கட்சியோட முன்னாடி நிறுத்திட்டாங்க. இவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா. அதாவது என்னன்னா, முன்னாடி வந்து இவர் வந்து இளைஞரணி தலைவரா இருந்தாரு.
ஆமா.
அதன் பிறகு தலைவரானாரு. இவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, இனிமே நான் தான் தலைவரா இருக்க போறேன், அன்புமணி அவர்கள் வந்து செயல் தலைவரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
ம். ஆமா. அதுல அவருக்கு விருப்பம் இல்லை.
ஆமா, இப்ப செயல் தலைவர் பதவியை அவருடைய மகளுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஸோ இப்ப என்ன சொல்லுதுன்னா, மகனுக்கு பதில் மகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
சரி, என்ன அதாவது என்ன இருந்தாலும் அவங்களுடைய குடும்பத்துக்காரங்க ஒருத்தவங்க தான் வரப்போறாங்க. இது வந்து கார்த்தி சிதம்பரம் இதை பத்தி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாருப்பா.
ம்.
இதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தாலே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப்பட்டுரும்.
பேசினாலே 2 பேரும் கலந்து பேசினாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
ஆமா, அதனால இதை வந்து நம்ம பெரிய விஷயமா ஊடகங்கள் வேணா சொல்லலாம்.
ஆமா.
நம்ம வந்து அப்படி பேச வேண்டாம். நம்ம வந்து டீ கடையில உட்கார்ந்து விவாதிக்கிறோம் அப்படின்னா ஆரோக்கியமான செய்திகளை தான் விவாதிக்கணும்.
ம். ஆமா. ஆக்கப்பூர்வமா தான் பேசணும்.
ஆமா ஆமா, அதை விட்டுட்டு அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் சண்டை, அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், மக்கள் வந்து நம்மளை வந்து கமெண்ட்ல வந்து திட்டுவாங்க.
ஆமா. ம். ம். ஆமா. நம்மள தப்பா நினைப்பாங்கப்பா.
ஆமா,
அப்புறம் இன்னொரு விஷயம்பா, செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர் வந்து சட்டமன்றத்துல எனக்கு இந்த மாதிரிலாம் மக்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னா மற்ற அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம், அதாவது உங்க அமைச்சர்கள் கேலி செய்யறாங்க.
என்ன விஷயம்? ஆமா. ஆ. ம். ம். கேலி செய்யறாங்களா?
ஆமா.
ஆ.
அவர் வந்து குறை சொல்றாரு.
ம்.
குறைனா இந்த மாதிரி ரோடு சரியில்லைப்பா, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், சரிங்க பண்ணி தரேன்னு சொல்லணும்.
ம். ம்.
அதை விட்டு தேவையில்லாம பர்சனல் லைஃப்பை பத்தி எல்லாம் பேசுறீங்க.
ஆமா, அது என்னன்னா, டாக்டிக்ஸ் தான் அதெல்லாம், அதாவது யுக்தின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
இப்ப அவர் எஞ்சி பேசினாருனாலேவும் அவர் என்ன நல்லதுதான் கேட்பாரு.
ஆமா.
அவர் நல்லது கேட்டாலுமே நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? இது வந்து தெர்மாக்கோல் விடுவது போல அவ்வளவு சாதாரணமானது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வந்து ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுவோம்.
ஏன்பா இப்படியெல்லாம் பண்றீங்க? ம்.
ஆனா அதிமுக அப்படி கிடையாது. நாங்க என்னதான் அப்படி சொன்னாலுமே உங்க மக்கள் பிரச்சனைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
மக்கள் பிரச்சனைகளை சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அதை தீர்த்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை நம்ம எப்படி வந்து மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்து தேர்தலை ஜெயிக்க முடியும்? அதனால நாங்க அதெல்லாம் தீர்த்து வைக்கவே மாட்டோம். தொடர்ந்து அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், தொடர்ந்து நாங்க கேலி பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
நீங்க தான் இப்படி பண்றீங்கன்னா சபாநாயகர் அதுக்கு மேல பண்றாரு, பேசவே விட மாட்டாரு எதிர்கட்சியை.
ஆமா ஆமா, அவரும் எங்க கட்சியில இருந்து தானே வந்திருக்காரு, எப்படி இருப்பாரு?
இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அதெல்லாம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இந்த நீ தான் அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்த, பாருங்க இண்டி கூட்டணியில வந்து சிஎம் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, என்டிஏ கூட்டணியில வந்து இன்னும் அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க பாத்தியா?
ம். ஆமாண்ணே. என்ன அறிவிச்சிருக்காங்க?
பீகார்ல என்டிஏ கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்னு நிதிஷ்குமாரை அறிவிச்சிருக்காங்க.
ஏன்னா ஆல்ரெடி அவர் தான் Current சீஃப் மினிஸ்டர். இதுல என்ன ஒரு புதுவிதமான ஒரு செய்தி இருக்கு?
இல்லப்பா, நாங்க என்ன உருட்டிக்கிட்டு இருந்தோம்னு உனக்கு தெரியுமா? நிதிஷ்குமாரை வந்து ஏமாத்திடுவாங்க பாஜக, அதனால அவரை வந்து சிஎம் அறிவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஏத்தி விட்டுக்கிட்டே இருந்தோம்.
ம்.
இதை பார்த்து பயந்து போய் தான் பாஜக அப்படி பண்ணியிருக்கு. எங்களை பார்த்து பயந்துட்டாங்க.
அதாவது இந்தி கூட்டணியை பார்த்து இந்திய கூட்டணி பயந்துருச்சுன்றீங்க.
அப்படி இல்ல, எங்களை பார்த்து என்னைய பார்த்து பயந்துருச்சுன்னு சொல்றேன்.
உங்களை பார்த்து பீகார் பாஜக பயந்துருச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்புறம் இல்லைன்னு சொல்லுவியா? அப்ப எதுக்கு மாத்துறாங்க? ஆனா இதுக்கு பின்னாடியும் ஒரு டாக்டிக்ஸ் இருக்குப்பா.
என்னது?
என்னன்னா, இவர் வந்து ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர், குருமி அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஓபிசி வந்து இந்தியா முழுக்க அதிகமா வாழக்கூடிய சமுதாயம் தானே.
ம்.
ஸோ அதனால ஓபிசி மக்களை வந்து நம்ம பக்கம் இழுக்கணும். ஏற்கனவே யாதவ் முஸ்லீம் அப்படின்னு ஒய்எம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
யாதவ் ஓட்டுகளும் முஸ்லீம் ஓட்டுகளும் கண்டிப்பா வந்து இந்திய கூட்டணிக்கு தான் போயிடும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது மற்ற ஓட்டுக்கள் பிசி ஓட்டுகள் இருக்கும்ல, அதெல்லாம் பாஜக பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்படி ஒரு முக்கியமான நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா.
இதையும் தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா இவர் இருக்கார்ல, நம்ம இவர் ஐபேக் எங்களுக்கு கூட உதவி பண்ணாரு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு, பிரசாந்த் கிஷோர்.
ம். ம்.
அவர் கட்சியும் பாத்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதிகளையும் தனித்து போட்டியிடுது. ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடுது. ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு இந்த தேர்தல். கண்டிப்பா வந்து இண்டி கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
எப்படிண்ணே பீகார்ல இப்ப 4 முனை போட்டியா போயிட்டு இருக்கு.
ஆமா.
நீங்க சொல்ற அந்த ஒய்எம் ஓட்டுகள் இருக்குல்ல, இதெல்லாம் உங்களுக்கு வருமானே டவுட்டு. ஏன்னா 4 முனை போட்டி இருக்கனால இது வந்து சிதறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேபி என்டிஏ கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
என்னப்பா நான் ஏதாவது சொன்ன நீ விவரமா பேசுற?
அண்ணே இதானே எல்லாம் தெரிஞ்ச அரசியல் தானே.
அப்படியா? சரி, பீகார்ல இருக்கக்கூடிய கூட்டணி பிரச்சனையெல்லாம் விடுவோம், நம்ம தமிழ்நாட்டு கூட்டணி பிரச்சனைக்கு வா.
ம்.
அதாவது நேத்து நீ என்ன சொன்ன? எங்க கூட்டணியில இருந்து தாவாக்கா டிவிகே விலகிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நீ சொன்ன.
ம்.
ஆனா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.
நீங்க சொன்னீங்க, சொல்லப்படுது இல்லை, நீங்க அப்படி சொன்னீங்க.
இல்லப்பா, எங்க கூட்டணிலாம் ஒரு பிக்ஸ்டா இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தோன்னா selvaperunthagai அதை வந்து நம்ம முன்னாடியே அந்த செய்தியெல்லாம் பேசியாச்சு.
ம். ஆ. ம்.
ஸோ அதனால நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அதிமுக என்ன சொல்றாங்க, நாங்க வந்து பெரிய கட்சியோட கூட்டணி வைப்போம், பெரிய கட்சியோட கூட்டணி வைப்போம்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த கட்சிக்கு எதுவும் கூட்டணி வந்த மாதிரியே தெரியலையப்பா.
எங்க அண்ணா இப்ப அதிமுக பாஜக இப்ப கூட்டணியில இருக்காங்க.
ஆமா.
இது தவிர இல்லாம தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காங்கல்ல, ஜி.கே.
ம்.
வாசன் அவர்கள், அவர் வந்து இப்ப அதிமுக கூட்டணியில இணைய போறதா வந்து உறுதியா சொல்லியிருக்காரு.
எப்பா இது என்ன தெரியுமா, ஆல்ரெடி அவர் அந்த கூட்டணியில தான் இருந்தாரு.
என்ன?
2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில தான் அவர் வந்து தேர்தலை சந்திச்சாரு.
ம்.
அதே மாதிரி தான் இப்பயும் சந்திக்க போறாரு. இதுல என்னப்பா புதுசு? ஏதோ புதுசா ஒருத்தவங்க கட்சியில சேர்ந்த மாதிரி சொல்றாங்க.
அண்ணே.
புதிய நீதி கட்சி சேர்ந்துச்சு, அது ஓகே. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஐஜேகே கட்சி சேர்ந்துச்சு, அதுவும் ஓகே. இப்ப அவங்க எல்லாருமே அந்த கூட்டணியில இருக்காங்க.
ம்.
ஆனா நாங்க என்ன சொல்லுவோம், அந்த கூட்டணி வலுவில்லாத கூட்டணி, அந்த கூட்டணி வந்து எங்க அளவுக்கு வந்து ஸ்ட்ராங் இல்லாத கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம்.
நீங்க எந்த கட்சியை வேணா சொல்லுங்க, எந்த கட்சி சேர்ந்தாலுமே அது வலுவில்லாத கூட்டணி அப்படின்னு தான் நாங்க சொல்ல போறோம்.
என்ன எப்படிண்ணே போன பாராளுமன்ற தேர்தலில் முதல் இடத்துல நீங்க இருந்தீங்க, ரெண்டாவது இடத்துல வந்து நிறைய இடத்துல பாஜக இருந்துச்சு, நிறைய இடத்துல வந்து அதிமுக இருந்துச்சு. இப்போ அதிமுக பாஜகவும் கூடும்போது ஆட்டோமேட்டிக் 2026ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஓட் பேங்க் வந்து அதிகமாக இருக்குன்றது நல்லாவே தெரியுது.
உனக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதை தெரியல அப்படின்னு சொல்றதானே எங்களோட வேலை.
சரி.
அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது? சரி, இதெல்லாம் விடு.
ம். ம்.
நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்ல போறேன்.
என்னது?
ஆந்திரா இருக்குல்ல, ஆந்திரால நேற்று ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு தெரியுமா?
ஆமா. ம்.
ஒரு பேருந்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டாங்க.
20 பேர்.
20ங்கிறாங்க, 22ங்கிறாங்க, 23ங்கிறாங்க. அந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லப்படுதுப்பா. அதாவது அந்த டிரைவர் இருக்கார்ல, அவர் வந்து ஒழுங்காதான் வண்டி ஓட்டி போயிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஒரு ஆள் வந்து முன்னாடி இருசக்கர வாகனத்துல வந்தாரு, அவரு குடிச்சிட்டு வந்ததுனாலதான் இந்த விபத்து ஏற்பட்டது, அவர் வந்து மது போதையில இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா தெரிய வந்திருக்கு.
ம். ம். ஆமா, நானும் பார்த்தேன். அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து சில சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சாங்க. அதுல அப்படிதான் தெரியுது.
ஆமா ஆமா. அதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த விபத்து நடந்துச்சுல, அந்த விபத்து நடக்கிற அந்த பஸ்ல நார்மலா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது.
ம். ம். ம்.
அந்த பஸ்ல வந்து ஒரு பார்சல் இருந்துச்சாம். அந்த பார்சல்ல 234 செல்போன் இருந்திருக்கு.
ம்.
இந்த விபத்து ஏற்பட்டு அந்த தீ இருக்குல்ல, அது வந்து அந்த போன் மேல பட்ட உடனே அந்த பேட்டரியில தீ எல்லாம் பட்டிருக்கு.
ஆமா. ம்.
இதனால அந்த பேட்டரி வந்து மிகப்பெரிய அளவு வெடிச்சதுனாலதான் விபத்தே பெரிய அளவுல ஆகி பாதிப்புகள் அதிகமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்கப்பா.
இருக்கலாம்ண்ணே, இதுவும் ஒரு காரணமா கூட இருக்கலாம்.
ஆமா ஆமா.
சரிண்ணே, இந்த அரசியல் பொது செய்தியெல்லாம் விட்டுலாம். கிரிக்கெட் பார்த்தீங்களா?
ஆமாம்பா, இன்னைக்கு தான் எனக்கு ஓரளவுக்கு சந்தோஷம். ஏன்னா ரோஹித் சர்மா சதம் அடிச்சிட்டாரு. எனக்கு ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரோஹித் சர்மாவும் நானும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி முகச்சாடை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்கப்பா, ரோஹித் சர்மா மீண்டும் ஃபார்முக்கு வந்துட்டாரு, போன மேட்ச்லயே வந்துட்டாரு, இன்னைக்கு சதம் அடிச்சிருக்காரு.
அப்படின்னு நீங்க சொல்றீங்களா இல்ல அவங்க சொல்றாங்களா? சரி. ம். ம்.
அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி விராட் கோலியுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த போட்டியில ஜெயிச்சிட்டாங்க. அதாவது 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல 2 போட்டி ஆல்ரெடி ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
இந்த போட்டியில இந்தியா ஜெயிச்சதன் மூலமா 2-1 அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு டீசெண்டா தோத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி மிகப்பெரிய வெற்றிலாம் நம்ம சொல்ல முடியாது. இதுக்கப்புறமா T20 போட்டிகள் நடக்க இருக்கு.
ம். ம்.
அதுலயாவது அந்த சீரீஸை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து இந்தியன் டீம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ வந்து கிரிக்கெட்லாம் பார்த்துருப்பப்பா, எப்போ வந்து அந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க?
ம்.
ஒண்ணு விக்கெட் எடுத்தா சந்தோஷப்படுவாங்க, சிக்ஸ் அடிச்சா சந்தோஷப்படுவாங்க, சதம் அடிச்சா சந்தோஷப்படுவாங்க.
சிக்ஸ் அடிச்சா சந்தோஷம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு விராட் கோலி சிங்கிள் தட்டினாரு. சிங்கிள் தட்டிட்டு ஓடினாரு. ஓடிட்டு அந்த எல்லை கோட்டை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவர் முகத்துல ஒரு சிரிப்பு வந்தது பாத்தியா?
ம்.
அது என்ன சொன்னாங்கன்னா, கடந்த 2 மேட்சா வந்து அவர் வந்து சைவர்ல அவுட் ஆயிட்டாரு.
ம். ம்.
அதுக்கு என்னன்னா, இவர் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு, இவர் வந்து கிரிக்கெட் விளையாடவே தகுதி இல்லை, அப்படி இப்படின்னு நிறைய சொன்ன ஆரம்பிச்சாங்கப்பா.
நிறைய ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து அவர் பதிலடி கொடுத்துட்டாரு.
ம்.
நாங்க வந்து ஃபார்ம் இழக்கல அப்படிங்கிறதையும் ரெண்டு மிகப்பெரிய வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே நிரூபிச்சிருக்காங்கப்பா.
நீங்க வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் பத்தி சொன்னீங்க. நான் வந்து பாகிஸ்தான்ல நடக்கிற ஒரு டீம் பத்தி சொல்றேன்.
பாகிஸ்தானா?
ஆமா.
அவங்க என்ன இருக்காங்களா? கிரிக்கெட் விளையாண்டுட்டு தான் இருக்காங்களா?
எங்க பாகிஸ்தான் எவ்வளவு பெரிய கிரிக்கெட் டீம், அவர் போய் இல்லைன்றீங்க.
அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு. அங்க வந்து நிறைய வேகப்பந்து வீச்சாளர்கள் இருந்தாங்க, அதனால அவங்க ஜெயிச்சாங்க.
ம்.
இப்பெல்லாம் அது கிடையாது. இந்தியா கூட மோதுற எல்லா போட்டிகளையும் தோத்து தான் போறாங்க.
அது என்னன்னு தெரியல. அது கிரிக்கெட்டா இருக்கட்டும். நான் சொல்ல போறது என்ன, மகளிர் அணி இருக்காங்கல்ல, பாகிஸ்தான் கிரிக்கெட் மகளிர் அணி.
ஆமா.
அவங்க வந்து இப்போ கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விளையாண்ட மேட்ச்ல ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கவே இல்லைண்ணே.
அதாவது இந்த வேர்ல்டு கப் சீரீஸ்ல அவங்க வந்து ஒரு போட்டியில கூட ஜெயிக்கலாம்னு சொல்றீங்க.
ம். ம்.
நம்ம வந்து ஆல்ரெடி ஜெயிச்சிட்டோம்.
ம்.
ஜெயிச்சு அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கோம். அரையிறுதியிலும் ஜெயிச்சு கோப்பையை கைப்பற்றணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசையா இருக்கு.
எதிர்பார்ப்பாக இருக்கு.
நீங்களும் இந்திய மகளிர் அணி கோப்பையை வெல்லணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க.